யார் அப்படின்னாங்க. இந்த வருஷம் வரும்போது எனக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, வா மாப்பிள்ள, வாடா மாமா. என்னை கூப்பிடும்போது என் கண்ணில் தண்ணி வருது. இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு என்னோட தம்பி தான் இவன். இப்போ நேரம் பாடினா பாருங்க, ஆக்சுவலி அடுத்த எஸ்பி பாலசுப்ரமணியம் ஆக வேண்டிய அளவுக்கு திறமை இருந்தும் என்னோட தம்பி தான் என் தங்கச்சி. அதாவது எதுக்காக சொல்கிறேன்னா, இங்கே மேடையில் ஆடுற எல்லாருமே உங்களுக்கு புதுசு, கரெக்டா? ஆனால் இவங்க எனக்கு ரொம்ப பழசு, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க. அது என்னோட ரத்தம், என்னுடைய குலம், என்னுடைய சொந்த தங்கச்சி மாதிரி, என் அக்கா மாதிரி. நம்ம விசேஷம்னு சொல்லும்போது அது நிறைய பேர் தன்னுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு நம்ம விசேஷம்னு சொல்லும்போது எல்லாரும் என் தங்கச்சிமார்கள்லாம் முறை செய்கிறதுக்கு வந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க. நன்றி கண்ணு, சூப்பர்டா, ரொம்ப உண்மையாக ரொம்ப சந்தோஷம், அது மகிழ்ச்சி. ஏன்னா இந்த அரங்கத்தில் எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் போயிடுவாங்க. நேற்று கூட 2 நாளைக்கு முன்னாடி என்னோட முகநூலில் பழகுற என்னோட நண்பர் மரணம் ஆயிட்டார். அப்போது ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், அவர் எல்லாத்துக்கிட்டையும் இனிமையாக பழகி, அவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர், எல்லாத்துக்கும் கல்யாணம் காது குத்துன்னு போய் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பார். நேற்று அவர் இறந்துட்டார். ரோட்டில் யாரோ புணமாக கிடக்கிற அந்த புகைப்படத்தை ஃபேஸ்புக்கில் போட்டு இவர் யாருன்னு தெரில கிடக்கிறாருன்னு போட்டாங்க. நேற்று ஒரு விஷயத்தை நான் வாட்ச் பண்ணேன். ஜிந்தாடா, ஜிந்தா தெரியல, ஒரு இஸ்லாமிய சகோதரர். ஒரு விஷயத்தை வாட்ச் பண்ணேன். தன்னுடைய வாழ்க்கையில குடும்பம் குட்டியை பார்க்காம முழு நேரமும் முகநூலில் யாருக்காவது காது குத்து, கல்யாணம், இறப்பு நிகழ்ச்சின்னா இவன் தான் தலைவர் மாதிரி இருப்பான். ஃபோன் பண்ணுவான், ஜி இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் வாங்க, அவங்களுக்கு இறந்த நாள் வாங்கன்னு எல்லாத்துக்கும் நான் கேட்பேன், ஏப்பா நீ வேலைக்கே போக மாட்டியா, எப்போ பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னே சுற்றிட்டு இருக்கியே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் அந்த போஸ்டர்லாம் யார் யாரெல்லாம் தன்னுடைய நெருங்கிய நண்பர்னு இருந்தாங்களோ அது வெறுக்க ஒரு 8 மணி நேரம் தான். காலையில் கருப்பாக ஒரு ஃபோட்டோ போட்டான் ஃபேஸ்புக்கில், அட்டை படத்தை மாற்றிட்டான், என் நண்பர் இறந்து விட்டார், நான் என்ன செய்வேன் அப்படின்னா காலையில். சாயங்காலம் அடுத்த போஸ்ட்டு, சாயங்காலமே மோடியே நாட்டை விட்டு ஓடு, அவ்வளோதான் ஞாபகம்.
புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அவ்வளோதான் ஞாபகம். அப்போ யோசித்தேன், எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தான், 3 மணி நேரத்துக்கு மேலே அவனால் ஃபேஸ்புக்கில் அடுத்த பதிவு போடலன்னா கை நடுங்குது. குடிகாரன்னு இவனும் ஒன்னாயிட்டான். இவன் செத்து போயிட்டாங்கிற துக்கம் கூட இல்லை. ஆனால் எனக்கு நடிக்கும் போது என் மனசெல்லாம் கஷ்டம். ஐயோ குழந்தை ஃபீஸு காசு கேட்டானே, நான் கொடுக்கலையே, அது என் மேலே ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு. ஒருவேளை குடிச்சிருவானோன்னு சொல்லிட்டு நான் தள்ளி போட்டேன். சரியா, குழந்தை ஃபீஸுக்கு காசு கேட்டானே, நான் கொடுக்கலையே, சே செத்துட்டானே, இப்படி போயிட்டானேன்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அப்புறம் எல்லா நண்பர்களும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டோம். என்னதுலேருந்து கற்றுக்கிறேன் அப்படின்னா, ஏதோ பழகிறோம், இங்கே போனால் ஒரு 10 பேர் கிடைப்பான், இங்கே போனால் ஒரு 10 பேர் பழகுவான், இங்கே போனால் ஒரு 10 பேர்த்திட்ட இது பண்ணலாம். நிறைய அன்னைக்கு மதுவுக்கு அடிமையான சமுதாயமாக என் நண்பர் கூட மதுவில் தான் இருந்தார். சரியா? அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, முதல் வந்து நம்ம வாழ்க்கையில் இப்போல்லாம் எனக்கு ஒரு பயம் வருது, எதையாவது ஒன்று பண்ணால் நம்மளை நம்பி யார் இருக்கா, என்ன ஆகும், இந்த பிள்ளைங்க நிலைமை என்ன. எப்போ ஒரு ஆண் வந்து தாயாக மாறுறானோ அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கரெக்டா? அதனால் அந்த தாய் உணர்ச்சிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து ஒரு ஒரு மரணமும் ஒரு ஒரு துக்கமும் நமக்கு வாழ்க்கையில் நம்மளை செதுக்கிட்டே இருக்கு. இப்போ நான் வந்து உங்களை பார்த்து கற்றுக்கிறேன். போன வருஷம் வரும்போது நான் உங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன். என்ன கற்றுக்கிட்டேன்னா, மஞ்சுநாதன் சொன்னார், எல்லாம் சொந்த மாமனை போய் பாருங்க, சொந்த மச்சன். எனக்கு சொந்த மாமன் இல்லாமல் இல்லை, எனக்கு சித்தப்பா இருக்கிறாங்க, எனக்கும் தம்பி இருக்கிறான், எல்லாம் இருக்கிறாங்க, அங்கேயும் போகிறேன். ஆனால் இந்த இனம்ன்ற ஒற்றுமைக்கு ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இவ்வளோ தூரம் எல்லாரும் அலையிறோம். உண்மையா இல்லையா? இல்லை, யாருக்கு தான் என்ன இல்லை, எந்த கவுண்டன்னு யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்க மாட்டான். அதனால தான் அவன் கவுண்டன். சினிமாவில் கூட நான் அப்படி தான், இது வரைக்கும் அவங்ககிட்டையும் வாய்ப்பு கேட்டு போனதே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் இவரை போய் பார்க்கலாமே, அவரை போய் பார்க்கலாமே, நீங்கள் இப்படி ஆயிருப்பீங்க, நீங்கள் அப்படி நடந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையில். எதுவுமே.